குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ குருவே மகேஸ்வரஹா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானா விஜஜே அவரோகினா இதையே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே நமஹ. நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேயர்களே, இப்பொழுது குரு பகவானுடைய அதிசார வக்ர நிலையை பற்றி கன்னிகா ராசிக்கு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி அந்த பலனை பார்ப்போம். பொதுவாக குரு பகவான் என்பவர் உங்க அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அவர் பொன்னன், அவர் புத்திரகாரகர், வியாபாரத்து அனுகூலமானவர், சில ஒரு ஆசிரமம், அதாவது புரோகிதம், ஆச்சாரியர், இவர்களுக்கெல்லாம் யாருன்னா குரு தான். குரு பலம் இருந்தால் தான் அந்த குருக்களா இருக்கிறவங்க, இந்த கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய சில சாஸ்திரிகள், இவங்கெல்லாம் யாருன்னா வந்து குரு பலம் அதிகமா இருக்கும். குரு பகம் பலம் எதில் இருக்கும்? அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இதுல வந்து குரு பலமா இருக்கிறவங்க பூராமே இந்த குரு பகவான் கூடிய இந்த அவர்களுடைய காரகத்துவ இந்த வேலையில பூரா குரு பகவான் பலமா இருப்பாங்க. சரி, இந்த கன்னிகா ராசிக்கு வந்து இந்த குரு பகவானுடைய அதிசார வக்ர நிலையை வந்து கடகராசிக்கு உச்ச வீடான கடகத்திலே வந்து அமர்வதால் என்ன பலன் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி அதிசார வக்ர நிலைக்கு வருகின்ற குரு பகவான் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு பின்னாக பின்னோக்கி வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் மிதுன ராசியிலே அமர்கிறார். அதுவும் புதன் பகவானுடைய வீடு கன்னிகா ராசியும், கன்னிகா ராசியிலிருந்து புதனும் ஆட்சியும் உச்ச நிலையும் கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சியும் உச்ச நிலையும் கொண்ட குரு பகவான் இப்பொழுது ஆட்சியும் உச்ச நிலையையும் கொண்ட புதன் பகவான் அவருடைய சொந்த வீடான இந்த புதன் இப்பொழுது துலாமிலே இருக்கிறார். ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திலே சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன், சுக்கிர சூரியனோடு சேர்ந்த செவ்வாய், செவ்வாயோடு சேர்ந்த புதன். எனவே இந்த காலபரிசு இந்த குரு பகவானுடைய பத்தாம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பதினால் கன்னியா ராசிக்கு சிறப்பான பலன். ராசியிலே பதினொன்றாம் பார்வையாக உச்ச பார்வையாக கன்னியா ராசியை பார்க்கிறார். அப்ப புதனுடைய காரகத்துவம் என்ன? வியாபாரம், கணிதம். அதே போல புதன் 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 பகவானுடைய காரகத்துவத்திலே இன்னொன்று என்னதுன்னா தாய் மாமன். தாய் மாமனுடைய வேலையும் அதுதான் செய்யும் புதன் பகவான். எனவே அந்த பதினொன்றாம் பார்வையாக லாப பார்வையாக புதன் பகவானை பார்ப்பதுன்னா கன்னிகா ராசியிலே இதுவரைக்கும் இதுவரையிலே எதையும் எந்த பலனையும் அடையாதவர்கள் இந்த ஐம்பது நாட்களிலே உச்ச பார்வையாக கடகராசியிலே வந்து அமர்கின்ற குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால், பதினொன்றாம் பார்வையை பார்ப்பதினால் லாப பலனை அடைய போறீர்கள். மூத்த சகோதரம் உங்களுக்கு மூத்த சகோதரம் யாராவது, இந்த மூத்த சகோதரத்துல யாராவது வந்து இங்க பேச்சுவார்த்தை இல்லாம சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிந்து இருந்த உறவுகள் மீண்டும் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் லாப நோக்கத்தோட குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு ஓங்கி நிற்கும். குலதெய்வ வழிபாடுகள் செய்யாதவர்கள்லாம் குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்குங்க. ஏனென்றால் புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசியை பத குரு பகவான் பதினொன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலே கூடிய நல்ல பலனை கொடுக்க போகிறார். இந்த கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஆடிட்டர்லாம் வந்து ஆடிட்டர் விஷயங்கள்லாம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் டேலி ஆகாமே இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு வழக்கை சப்மிட் பண்றதுல ரொம்ப தாமதமாக இருக்கும். சில கொடுக்க முடியாத டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். இந்த இந்த பிறன இந்த ஆசிரமம், இந்த மிகப்பெரிய ஒரு காலேஜில் வந்து செக்ரட்டரியாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து கணக்கு கொடுக்க முடியாது. அவங்களாம் வந்து இந்த புதனுடைய காரகத்துவத்துல அவங்க பிறந்திருப்பாங்க. முக்கியமாக அந்த கன்னியாராசியில பிறந்தவங்க இந்த உறவினர்கள்ட்ட கொடுத்த காசுலாம் வராது. யாருமே பொதுவாகவே கன்னியாராசிக்காரர்கள் வந்து தாராள மனப்பான்மை உள்ளவங்க. சொந்தக்காரங்களுக்கு அப்படி செய்யணும், சொந்தக்காரங்களுக்கு இப்படி செய்யணும், என்னை என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் நல்ல மனுஷனா நடந்துக்கணும் அப்படிப்பட்ட ஒரு மேன்மை குணத்தோட கொண்டவங்க தான் இந்த கன்னியாராசி அன்பர்கள். எப்பயுமே சொல்லுவாங்க கன்னியாராசி அன்பர்கள். நிறைய நேயர்கள் பதிவு போட்டு நான் பார்த்துருக்கேன், வந்து என்ன சாமி எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்கலையே அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்றவங்களாம் அந்த ஐம்பது நாட்கள்ல இந்த குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். அள்ளி கொடுக்க போதிலேயும் சரி, அள்ளி தூக்கி உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்தாங்க வச்சுக்கோங்க, யாராச்சும் ஒருத்தங்க தூக்கி இந்தாங்க சார் இந்த இந்த ப்ராப்பர்ட்டியை வச்சுக்கோங்க, ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வாங்கிக்கிறேன் பார்த்துக்கிறேன், அது வரைக்கும் பார்த்துக்குங்க. இந்தாங்க சார் இந்த லேண்ட் என்கிட்ட இருக்கு, என்ன விலை வேணாலும் போட்டு எடுத்துக்கோங்க, என் மகளுக்கு திருமணம் நடக்கணும், என்ன விலை யாரா அடுத்தவங்களுக்கு கொடுக்குறத நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து தானாக முன் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த குருபகவானுடைய பார்வை இருக்கு. சில பேர் வந்து தங்க நகைகள், திருமணத்திற்கு நகைகள் வாங்க முடியாதவங்களாம் நகைகள் வாங்கி சேர்க்கக்கூடிய காலங்கள். நகைகள் விலையெல்லாம் குறையக்கூடிய வாய் கூடுது கூடுங்கிறது தான் இப்போ இப்போ சமீப காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் குறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. தங்க நகைகள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இந்த ஆஹ் அடித்தட்டு மக்கள்லாம் சில திருமணத்திற்கு நகைகள் வாங்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுடையவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பொன்னான காலம், வாங்கி சேர்த்துக்குங்க. நகைகள்ல வந்து நீங்க பணத்தை முதலீடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். வியாபாரிகள் வியாபாரிகளுக்கு அனுகூலம் ரொம்ப சிறப்பா இருக்கும். புதனுடைய காரகம் இந்த பேப்பர் சம்பந்தப்பட்டவங்க, இந்த பேப்பர், இந்த அச்சாபீஸு, அச்சகம், பிரிண்டர்ஸு இதை வச்சுக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல பலன். உங்களுக்கு ஆர்டர்கள்லாம் அங்கே அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இது வரைக்கும் உங்க ஆஃபீஸில் வந்து ஒரு ஒரு பொலிவுடன் இருக்கக்கூடிய பார்வை இல்லாம ஒரு ஒரு மங்கலான ஒரு தோற்றத்துல தான் உங்க கடை தெரியும். ஆனா இனிமே வந்து அது ரெனோவேஷன் பண்ணி உங்களுக்கு நல்ல எப்படி சொல்றது அந்த வீட்டை வந்து இது பண்ணுவாங்கல்ல, அது என்ன லக்ஸூரியா மாற்றுவாங்கல்ல, இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணி உங்களுக்கு வந்து சிறப்பாக உங்களுக்கு பிரிண்டர்ஸ் ஆஃபீஸு எல்லாத்தையும் சேவ் பண்ணி இந்த பேப்பரை அச்சடிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல எழுத்தாளர்களுக்கு எழுத்தர்களுக்கு டச் பண்ணுறதுக்கு டைப்ரைட்டிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்க போகிறார் குரு பகவான். பதினொன்றாம் பார்வை வந்து சிறப்பான மூத்த சகோதரம், உங்களுடைய வீட்டுல மூத்த சகோதரத்தால உங்களுக்கு வீட்டுல நன்மைகள் கலக்க போகிறது. இது வரைக்கும் உங்க வீட்டுல மூத்த பிள்ளைய பிறந்தவங்க வீட்டுக்கே வராம இருப்பாங்க, உங்களுடைய நல்லது கெட்டது விஷயத்துல எல்லாம் கலந்துக்கிற மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து என்ன மாமா, என்ன சித்தப்பா, என்ன மாமா, என்ன அத்தை இப்படின்னு உறவினர்களுடைய அந்த உறவு பெயரை சொல்லி உங்களை அழைத்து உங்களை குடும்பத்தோட வந்து அனுகூலங்கள், உங்க நல்லதொரு விஷயத்துல வந்து நீங்க கலந்துக்கிறதுடைய குடும்பத்தில வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது மூலமாக உங்களுக்கு அதுல வியாபார நோக்கமும் அதுல இருக்கலாம். குடும்ப நிகழ்ச்சி, இப்போ குடும்பம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடந்துச்சுன்னா அதுல வந்து சில வந்து பொண்ணு எடுக்கிறது, பொண்ணு கொடுக்கறது, பொண் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசுற விஷயங்கள்லாம் நிச்சயமாக நடக்கும். அதே போல திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக திருமணம் நடக்கும். இந்த லாப பார்வையிலே பதினொன்றாம் பார்வையாக குருவை நம்ம பார்க்கிறதுனால அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளா இருக்கும். அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கெல்லாம் இருக்கும். அயல்நாட்டில் இருக்க இருப்பவர்கள் வந்து சில பேர் முதலீடு செய்யறதற்கு இங்க ஊருக்கு வருவாங்க. அங்கிருந்து சம்பாரிச்சுட்டு வந்து இங்க கடை வைக்கிறவங்க, வேற ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏதாச்சும் வைக்கிறவங்க, லேத்து வைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பலன் சொல்ல போகலாம். ஆனால் இந்த பாடம் நடத்தக்கூடிய ஆசிரிய பெருமக்களுக்கு, அதாவது குரு அளவுல தலை தலைமை பண்புல இருக்கிறவங்களுக்கு, இது வரைக்கும் டிப்ரெஷன்ல இருக்கிறவங்களுக்குலாம் உங்களுக்கு டிப்ரெஷன்லாம் மறைஞ்சிரும் உங்களுக்கு. ஏன்னா இந்த தேர்வு காலங்கள் வரையில உங்களுக்கு மாணவர்களிடத்திலே பழக பழக, மாணவர்களும் உங்களிடத்திலே பழக நல்ல அனுகூலங்கள் உண்டாகும். அதே போல இந்த தொண்டை பிரச்சனை, ஜவ்வு பிரச்சனை, இந்த தோல் சம்பந்தப்பட்ட ஜவ்வு பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா அவங்க சிறப்பாக ஆஸ்பத்திரியில போய் நீங்க மருத்துவம் சார்ந்த மருத்துவத்தை பார்த்துக்குங்க. இந்த தொண்டையில கட்டி இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் அந்த கட்டிலாம் மறைஞ்சிரும். என்ன சார் இந்த கன்னிகா ராசிக்கும் புதனுக்கும் குருவுக்கும் நீங்க சொல்ற இந்த கட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏனென்றால் இந்த குருவினுடைய பார்வை பதினொன்றாம் பார்வையாக லாபத்தை தான் கொடுப்பார், வீண் விரயத்தை உண்டாக்க மாட்டார், வீண் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் தடுத்து நிறுத்தி விடுவார். எனவே கன்னிகா ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசினுடைய அதிபதி புதன், ராசினுடைய அதிபதி அவரே உச்சம். எனவே உத்தர நட்சத்திரனுடைய அதிபதி சூரிய பகவான் உங்களை ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அனைத்து விஷயங்களும் நான் சொல்லக்கூடிய விஷயம் அனைத்து பிரகா பிரகாசமாக இருக்கிறது. எனவே அதே போல உத்தர நட்சத்திரனுடைய அதிபதி சந்திர பகவான். எனவே சந்திரன் வந்து இரண்டு நாளைக்கு ஒரு முறை வருவார். சந்திரன் வந்து உங்க ராசியிலே வந்து பனிரெண்டாம் பனிரெண்டாம் உங்க ராசியிலே வந்து இரண்டாம் பார்வையாக, காலபுருஷனுடைய இரண்டாம் பார்வையாக, அதாவது ராசியில இருந்து கடகத்திலிருந்து உங்க ராசிபுரம் மூன்றாம் பார்வையாக பார்க்க பார்க்கிறார். மூன்றாம் பார்வையும் பதினொன்னாம் பார்வையும் சிறப்பான பார்வை. அதே நேரத்துல அங்கிருந்து ராசியிலிருந்து கடகத்திலிருந்து நான் மூணாம் பார்வையாக பார்க்கக்கூடிய குரு பகவான் பதினொன்னாம் பார்வை பெற்று சிறப்பான பலனை கொடுக்க போகிறார். அதே போல சித்திர நட்சத்திரனுடைய அதிபதி செவ்வாய் செவ்வாய் பகவான் உங்க துலாத்திலே உங்க ராசியினுடைய இரண்டாம் வீடான துலாமிலே வந்து சஞ்சாரம் செய்கிறார். சூரியனோட சேர்ந்த செவ்வாய், செவ்வாயோட சேர்ந்த புதன், உங்க ராசியுடைய அதிபதியும் சேர்ந்திருக்கிறார். எனவே வீடு கட்டக்கூடிய யோகங்கள்லாம் நிச்சயமாக உங்களுக்கு வரும். கன்னியாராசி என்பவர்கள் உங்கள் சகோதரிகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்க செய்வீங்க. நகையெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க, புடவைகள் வாங்கி கொடுப்பீங்க, ஜவுளி எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரங்கள்லாம் நல்லா இருக்கு. சுப பலனை இன்னைக்கு அனுபவிக்க போறீங்க. உங்களை எல்லாரும் மரியாதையாக கொண்டாடுவார்கள். செல்ற இடத்துல உங்களுக்கு மரியாதை வரும். எனவே கன்னியாராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்திலே பதினொன்றாம் பார்வையினுடைய பலன் என்னவென்றால் உங்களுக்கு மரியாதை அதிகமாக கிடைக்கும். எனவே இந்த குரு பகவானுடைய அதிசார வக்ரங்களுடைய பலன் என்பது புது பலன் தான். அதான் உங்களோட விதி ஜாதகத்துல வந்து தசாபுத்தி எங்க இருக்கிறது, உங்களுடைய மீதி இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களும் எந்தெந்த நிலையில இருக்கிறது, அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி எப்படி வேலை செய்கிறது, தசாநாதன் எங்கே இருக்கிறார், நட்சத்திரனுடைய அதிபதி எங்கே இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு உங்கள் அதுக்கு ஏற்றாற்போல் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே இந்த அதிசார வக்கர நிலை பலன் என்பது புது பலன் தான். எனவே கன்னியாராசி அன்பர்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறுவீர்கள், நல்ல பலனை அனுபவிப்பீர்கள் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.